வணக்கம் நண்பர்களே. மற்றொரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இதே மாதிரி இப்ப நம்ம முந்தின குறள் பார்த்த மாதிரி அடுத்தாப்புல வந்து 28வது குறள், இதையும் வந்து ஒரு வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை முறை வந்து அன்னைக்கு இருந்தது வந்து அந்த ஈகைங்கிறத வச்சுதான் திருவள்ளுவர் சொல்றார். இதுல வந்து இந்த குறள்ல அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள் தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கணவர். சொல்றார் பாருங்க, ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள். மக்களுக்கு அவங்களுக்கு கொடுத்து அந்த அதுல கிடைக்கிற இன்பத்தை இன்னைக்கு நாம நிறைய பேர் வந்து இழந்துட்டோம். அது வந்து ஒண்ணு வந்து பல இதுகளை செய்தாலும் கூட அது எப்படியோ போகுதுன்னு வைங்க. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று நம்ம குற்றம் கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியாது. அப்போ அவர் சொல்றாரு, ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள் தாம் உடைமை வைத்திழக்கும் வன்கணவர். அவர் என்ன சொல்றாரு பாருங்க. அப்ப முதல்ல கேட்கிற கேள்வி வந்து, ஈத்துவக்கும் இன்பம் இவங்களுக்கு தெரியாத ஐயா, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கணவர். அவங்க சொத்து நிறைய வச்சிருக்காங்க சார். அவங்க உங்க பக்கத்துல ஒருத்தர் வந்து ஒரு 100 வீடு வச்சிருக்கிறாரு வாடகைக்கு. நம்ம வாடகையே 3-4 லட்சம் ரூபாய் வாடகை வருது. யாருக்கும் எதையும் கொடுத்த மாதிரி தெரியல. அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்களுக்கு உள்ள சொத்துக்களையும் சுகங்களையும் அவங்க இன்னும் கூட்டி கூட்டி தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க ஒழிய, அவங்க வந்து யாருக்கும் வந்து ஈத்து வைக்கக்கூடிய இன்பத்தை வந்து அவங்க வந்து இது பண்ணாரு. அதுக்கு அதைத்தான் வந்து அதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, ஈத்துவக்கும் இன்பமும் அறியார்கள் தாம் உடைமை நிறைய வச்சிருக்காங்க, வைத்து இழக்கும். ஆனா வச்சுட்டு இழந்து போறாங்க ஐயா.
அது எப்படி இழந்து போவாங்க அவங்க? அவங்கதான் எல்லாம் ஒழுங்கா வாடகை வசூல் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க, நிறைய பணம் சேர்த்துக்கிட்டு இருக்காங்களே. அது சொல்றாரு, இல்ல நீ இன்னைக்கு இருக்க, நிறைய வச்சிருக்க, அதுக்கப்புறம் இந்த இதை நீ ஒரு நாள் பொட்டுன்னு போயிருந்த, ஆக அது அவ்வளவு யாருக்கும் போகும். உன்னுடைய மகனுக்கு போகலாம், உன்னுடைய பேரனுக்கு போகலாம், யாருக்கோ போகலாம். ஆனா நீ வந்து உன் காலத்துல நீ வந்து இந்த ஈத்துவக்கும் இன்பத்தையும் அறியல, இதுல வந்து அதுக்கப்புறம் இந்த சொத்தையும் நீ வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருக்க. அதனால்தான் சொல்றேன், ஏன்பா இந்த மாதிரி வந்து தேவையா? நீ உடம்பு வச்சிருக்க, அதை வந்து எதுக்காக ஒரு பிரயோஜனப்படுத்த. அப்படி நீ பண்ணுனீன்னா அது வந்து உனக்கு ஒரு பிரயோஜனமா இருக்கும். நீ அதை வந்து நீ இழக்க மாட்ட. இந்த காரியத்துக்காக போச்சு, இந்த இடத்துல வந்து இந்த மக்களுக்காக போச்சு அப்படின்னு சொல்லி வந்து அதை நீ நினைக்கலாம், உன் கண் முன்னாலே நீ பார்க்கலாம். அதையெல்லாம் இல்லாம எல்லாத்தையும் நீ வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த ஈத்துவக்கும் இன்பமும் இல்லாம தாம் உடமை வைத்து இழக்கும். அதனாலதான் அவர் சொல்றாரு, மண் கணவர் அப்படிங்க. நீ ரொம்ப மோசமான ஆம்பளப்பா, நீ வந்து நல்ல ஒரு ஆளு, நீ இப்படி ஒரு மகா மட்டரகமானவனா இருக்கியே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த எளிமையான இந்த வாழ்க்கைக்கு வந்து நாம வந்து வரணும், நாம வந்து வரணும், நாம வந்து சம்பாதிக்கணும், அதுல தப்பு இல்லை. ஆனா நாம வந்து கொடுக்க பழகணும். அதுதான் வந்து இந்த குறள்ல ரொம்ப முக்கியமானது. சரி நண்பர்களே, நாம அடுத்தால குறள்ல என்ன சொல்றோம், அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.